அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் என்கிற ஒரு சொல், அது சொல்லு கிடையாது, பெரும் ஆணவம், பெரும் கருவம், நம்ம அழிக்கக்கூடிய பெரும் பிரம்மாஸ்திரம் அப்படின்னு சொல்லலாம். நான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிற வரைக்கும் நமக்கு நாம மட்டும்தான் தெரியும். ஆன்மீகம் என்பது ஒரு அற்புதமான, ரகசியமான, ஒரு சுவாரஸ்யமான ஒரு இடம். அதை தேடினா ஏதோ தெரிஞ்ச மாதிரி இருக்கும், அவ்வளோதான் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிற போது அது இன்னும் நீண்டு கொண்டே போகும். தமிழ் மாதிரி தமிழை முழுசா எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு நபர் கூட சொல்லிட முடியாது. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிற போது எங்கேருந்தோ ஏதோ ஒரு சொல்லோ ஒரு வார்த்தையோ கேட்கும். அது இது வரைக்கும் கேட்காத வார்த்தையாகவோ சொல்லாகவோ இருக்கும். தேடுகிற போது நமக்கு தெரிஞ்சது கடுகிலும் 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 சிறிய ஒரு அணுவிலும் சிறிய ஒரு பகுதி அப்படிங்கிறது நமக்கு உணரப்படும். அது மாதிரி தமிழும் ஆன்மீகமும் அப்படிதான். தேட தேட அது போயிட்டே இருக்கும். அதற்கான ஒரு எல்லையை அடைய முடியாது. கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை அப்படின்னு சொல்லுவதற்கான காரணமும் அதுதான். இது ஏன் நாம சொல்றோம் அப்படின்னா, ஆன்மீகத்தை பொறுத்தவரையில் வெளியே தேடாத, உனக்குள்ள தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எனக்குள்ள தேடணும், அது ஆன்மீகம். இன்னொரு முறை இருக்கு, நான் என்ன விட்டுட்டு இந்த உலகத்துக்கு கொடுக்கணும், உலகத்துக்கு என்னால் என்ன முடியுமோ அதை கொடுக்கணும். இந்த இரண்டுமே ஆன்மீகம்தான். எனக்குள்ள நான் என்ன தேடணும், என்னை தாண்டி இந்த உலகத்துக்கு வெளியே என்னால் முடிஞ்சதை கொடுக்கணும், இதுதான் ஆன்மீகம். என்னால் நான் சாப்பிட்ற வரைக்கும், கடைசி சாப்பாடு நான் சாப்பிடுகிற வரைக்கும், கடைசி மூச்சு என் உடம்புல இருந்து போகிற வரைக்கும் இந்த உலகத்துக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படிங்கிறது சத்தியம், அப்படிங்கிறது உண்மை. இந்த உலகத்துல இருந்து நான் வாங்கிக்கிட்டே இருக்கிறேன். அப்படியெல்லாம் கொடுத்து ஈடு செய்யவே முடியாது. எப்படி அம்மாவுடைய 10 மாசம் உள்ள இருந்திருக்கிறோம், 10 மாசம் மட்டும்தானா? குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தேவையானதெல்லாம் கொடுத்து அம்மாவும் அப்பாவும் தான் வளர்க்குறாங்க. அவங்களுக்கு நன்றி கடன் எல்லாம் செஞ்சிட முடியாது. அதே மாதிரி இந்த பூமிக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்றி கடன் எல்லாம் செஞ்சிடவே முடியாது. ஆக கடைசி சாப்பாடு சாப்பிடுகிற வரைக்கும், அந்த கடைசி மூச்சு காற்று இருக்கிற வரைக்கும் நாம் இந்த உலகத்துக்கு கொடுக்க தான் வந்திருக்கோம், கொடுக்கணும். என்.எஸ். கிருஷ்ணன் அப்படிங்கிற பழம்பெரும் நடிகர், இப்போ இருக்கக்கூடிய ஒரு தலைமுறைக்கு வேணா தெரியாம இருக்கலாம், அந்த பேர் தெரிஞ்சிருக்கும். அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்தே நடிப்பாங்க. ஒரு நிகழ்வு, என்.எஸ். கிருஷ்ணன் ஐயா இருக்கிற போது ஒரு கர்ப்பிணி பெண் வந்தாங்களாம். ரொம்ப கஷ்டம், முடியலை, கணவர் பொறுப்பு இல்லை, மருத்துவ செலவுக்கு கூட பணம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஒரு 100 ரூபாயை எடுத்து கொடுத்தாராம். 100 ரூபாங்கிறது அப்போ ரொம்ப பெரிய பணம்.
எடுத்து கொடுத்தாராம். தூரத்துல இருந்து மதுரம் அம்மா அவருடைய மனைவி, அவங்க அங்கேருந்து வந்து, அறிவு இருக்கா? எல்லா மனைவியும் கணவன்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அறிவு இருக்கா உங்களுக்கு? உண்மையாவே அவ என்ன மாசமா இருக்காளா இல்லையான்னு உனக்கு தெரியுமா? அது எப்படிமா எனக்கு தெரியும், வயிறு பெருசா இருந்தது, கஷ்டப்படுறா போல இருக்கு, மருந்துக்கு கூட பணம் இல்லைன்னு சொன்னா கொடுத்தேன், அதனால என்ன இப்போ வயிறு பெருசா இருக்கு அப்படின்னு. வயிறு பெருசா இருந்தா அவ மாசமா இருக்கான்னு அர்த்தம். அங்கிருந்து வரும்போது எப்படி கெந்தி கெந்தி வந்தா, 100 ரூபாய் வாங்கினது படபடன்னு ஓடுறா. மாசமா, அதுவும் நிறம் மாசமா இருக்கக்கூடிய ஒரு பெண் இப்படியா நடப்பா? ஒரு பொம்பளைக்கெல்லாம் இதெல்லாம் தெரியும். சரி, இப்ப என்ன 100 ரூபாய் கொடுத்துட்டு அவன் நடிக்கிறா, உன்னை ஏமாத்திட்டா. அப்போ என்.எஸ். கிருஷ்ணன் ஐயா அவர்கள் சொன்னார்களாம், நாம ரெண்டு பேரும் என்ன பண்றோம்? நாம ரெண்டு பேரும் நடிச்சு பணம் சம்பாதிக்கிறோம். நம்ம ரெண்டு பேரும் பெரும் நடிகர்கள். ஆனா அவ நம்மளையே ஏமாத்தி பணம் வாங்கிட்டு போயிருக்கான்னா அவ எவ்வளவு பெரிய நடிகையா இருப்பா? அப்ப அவளுக்கு 100 ரூபாய் போதாதே, வர சொல்லி ஒரு 500 ரூபாயா கொடுப்போம் அப்படின்னு சொன்னாராம். ஈகைங்கிற குணம் ஊறி போச்சு அவர்கிட்ட, கொடுக்காம இருக்க முடியல. நாம நினைக்கிறோம் நம்முடைய உழைப்பு, நம்முடைய படிப்பு, நம்முடைய சம்பாத்தியம் இது எனக்கானது. ஆழமா சிந்திச்சு பார்த்தோம்னா எல்லாமே இங்க இருக்கு. நமக்கு தேவையானதை நாம எடுத்திருக்கோம். நம்ம எடுத்திருக்கோங்கிறது தான் உண்மை. அது நமக்கானது இல்லை. நாம கொடுக்கணும், தேவைக்கு வச்சுக்கலாம், தேவைக்கு பயன்படுத்திக்கலாம், கொடுக்கணும். எல்லாமே இங்க இருக்கு. என்ன இங்க இல்லை, எல்லாமே இருக்கு. ஆனா உடல் அளவிலோ மன அளவிலோ ஒரு திடமானவர்கள் எனக்கு எனக்குன்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க. எதுலையுமே திடம் இல்லாதவர்கள் அதை விட்டுட்டு ஒன்றும் இல்லாம இருக்கிறாங்க. ஒரு சின்ன கதை. ஓரளவு வளர்ந்த ஒருவன், உடல் வலுவான ஒருவன், உயர்ந்த மரத்துல தேவையான பழங்கள் எல்லாம் பறிச்சுட்டான். அவன் இப்படி ஆட்டுகிற போது பழங்கள்லாம் கீழே விழுந்தது. மரமேற முடியாத ஒருவர், உயரமும் ரொம்ப கம்மி, இப்படி எட்டி கூட பறிக்க முடியாத அளவுக்கு உயரம் கம்மி. அப்ப எந்த சூழ்நிலையிலையும் தனக்கு தேவையானதை கூட தான் செஞ்சுக்க முடியாத ஒரு நபர். இவர் ரொம்ப வலிமையான நபர். தன்னுடைய தேவைகளை எடுத்துட்டு போயிட்டார். அவரு ஆட்டினதுல கீழே விழுந்ததை இவர் எடுத்து சாப்பிட்டார். இப்படியே கொஞ்சம் காலம் போச்சு. அப்புறம் இந்த வலிமையான நபர் நினைச்சாரு, தினசரி வந்து அலைஞ்சிட்டு இருக்க முடியாது, ஒரு வாரத்துக்கு தேவையானதை எடுத்துட்டு போயிடலான்னு ஒரு வாரத்துக்கு தேவையானதை எடுத்துட்டு போனார். சரின்னு பக்கத்துல சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, மனைவி அப்படின்னு ஒரு கூட்டம் கூடிச்சு, சேர்த்து வச்சுக்க ஆரம்பிச்சிட்டார். மரத்தையே எடுத்துட்டு போயிட்டார். இவருக்கு ஒண்ணும் இல்லை. உண்மை என்ன? இவனையும் இறைவன் தான், இறைவன்ல இருந்து வந்தவன் தான் இவனும், இவனும் இறைநிலையில இருந்து வந்தவன் தான். இந்த இறைக்கு தெரியாதா இவனால எல்லாம் முடியும், இவனால ஒண்ணுமே முடியாது? ஏன் அந்த ரெண்டையும் ஒரே இடத்துல அந்த இறை படைக்கணும்? இல்லைன்னா அந்த ஏன் அந்த இறை இரண்டா மாறி இங்க வரணும்? இவன் இவனுக்கு கொடுப்பாங்கிற நம்பிக்கை, இறைக்கு நம்ம மேல அவ்வளோ நம்பிக்கை இருக்கு. அவன் என்கிட்ட இருந்து வந்தவன் தானே, என்னுடைய குணம் அவன்கிட்ட. அப்ப அப்பாவோ அம்மாவோ நினைப்பாங்க இல்லையா, என் பிள்ளை என்ன மாதிரி இருப்பான்னு. அந்த நம்பிக்கையில் தான் இறை நம்ம இங்க அனுப்பி வச்சிருக்கு.
ஒருத்தர் கஷ்டப்பட்டா இன்னொருத்தர் உதவுவாங்கங்கிற நம்பிக்கையில. ஆனா நாம அப்படி இல்லையே. கூட பிறந்தவங்களே நம்மளை விட்டு ஒரு படி மேல போயிட்டாங்கன்னா ஏதோ உள்ளுக்குள்ள அரிக்குதே. எவ்வளோ ஒரு விலங்கு குணம், விலங்கு கிட்ட கூட அந்த குணம் இருக்கான்னு தெரியல. ஒரு இழிவான குணம் இந்த மனிதனிடம் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த மனிதனிடம் மேலான ஒரு குணம் இருக்கு, அதுதான் மனித குணம். அந்த குணத்தை வர வைப்பதற்காகத்தான் இந்த மாதிரியான சிந்தனைகள் எல்லாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.